Hello friends, welcome to Thamizhan Raj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய டாபிக் வைஸ் டெஸ்ட்டில் ஹிஸ்ட்ரியில் செகண்ட் பார்ட்டும் அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட்டில் வந்து நாலாவது டெஸ்ட்டும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த நாலாவது டெஸ்ட்டில் கவர் ஆகக்கூடிய கண்டென்ட் வந்து குப்த பேரரசு. இந்த குப்த பேரரசுக்கு நம்ம படிக்க வேண்டிய பாடங்களை இதுக்கு முன்னாடியே நம்ம ஷேர் பண்ணிட்டோம். அது என்னென்ன பாடங்கள்லாம் படிக்கணும் இந்த குப்த பேரரசு அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பை நம்ம கவர் பண்ணணும்னா, சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய பேரரசுகளின் காலம் குப்தர் மற்றும் வர்தமானர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடம். தென் 11th new புக்கோட ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய குப்தர்கள். தென் 12th new புக்கில் எத்திக்ஸில் இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பிலிருந்து குப்தர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு லெசன்ஸுமே நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணி ஆல்ரெடி வீடியோவை கொடுத்துட்டோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு படிச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய கேள்விகளை டெஸ்ட் எழுதி நீங்கள் பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். சரியா? சரி, இப்போ டைரெக்டாக கேள்விக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, தரிசு நிலம் என்று அழைக்கப்படுவது எது? தரிசு நிலம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. நான் டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆன்சர் அப்படிங்கிறத சொல்லிட்டு போவேன். ஏன்னா டைம் டியூரேஷன் உங்களுக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. தரிசு நிலத்தை என்ன சொல்லுவோம்னா கிலா அப்படின்னு சொல்லுவோம். எந்த காலத்தில் பலதார மணம் பரவலாக இருந்தது? பலதார மணங்கள், ஸோ மேரேஜ்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுதான் குப்தர்களினுடைய காலங்களில் பலதார மணம் வந்து பரவலாக இருந்திருக்கு. வீணா என்றால் என்ன? வீணா அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணப்பட்ட வார்த்தைகளில் வீணாங்கிறதுக்கு பொருள் வந்து வீணை அப்படிங்கிறது தான் பொருள். தென் கேள்வி எண் 4, மிகிரபுலருக்கு வரி செலுத்தியவர் யார்? மிகிரபுலருக்கு வரி செலுத்தியவர் யார்? Yes, option A Baladitya. Option A Baladitya. முதலாம் நரசிம்மகுப்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? முதலாம் நரசிம்மகுப்தர் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? Yes, option B Baladitya. இரண்டாம் சந்திரகுப்தரின் வாரிசு யார்? இரண்டாம் சந்திரகுப்தரின் வாரிசு. எஸ், ஆப்ஷன் சி குமாரகுப்தர். தேவஸ்ரீ என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவஸ்ரீ என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் பி சந்திரகுப்தர். Option B சந்திரகுப்தர். சாகாரி, அதர்வைஸ் சகாரின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல சாகாரி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சாகாரி என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? சாகாரி. எஸ், சந்திரகுப்தர் 2, இரண்டாம் சந்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் வாரிசு யார்? சமுத்திரகுப்தரினுடைய வாரிசு. எஸ், சந்திரகுப்தர் 2. வசுபந்து பௌத்த அறிஞரை ஆதரித்தவர் யார்? வசுபந்து என்ற பௌத்த அறிஞரை ஆதரித்தவர் யார்? எஸ், ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் யார்?
ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். குப்த வம்சத்தின் மிகப்பெரிய ஆட்சியாளர் யார் என்று கூறப்படுகிறது? குப்த வம்சத்தின் மிகப்பெரிய ஆட்சியாளர். எஸ், ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. எஸ், ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். ஸ்ரீகுப்தரின் வாரிசு யார்? ஸ்ரீகுப்தரின் வாரிசு யார்? எஸ், ஆப்ஷன் டி கடோத்கஜர். கடோத்கஜர். மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர் யார்? மகாராஜா. ஸ்ரீகுப்தரையும் மகாராஜான்னு சொல்லியிருப்பாங்க. அவரினுடைய பையன் கடோத்கஜரையும் நமக்கு மகாராஜான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏ மற்றும் பி இரண்டும் சரி அப்படிங்கிறதான் சரியான பதில். பீகார் மற்றும் வங்காளத்தின் ஒரு பகுதியை கைப்பற்றிய குப்தர் யார்? பீகார் மற்றும் வங்காளத்தின் ஒரு பகுதியை கைப்பற்றிய குப்தர். ஸோ ஃபஸ்ட்டு உள்ள ஆரம்பித்த நபர் அவர் தான் ஆட்சியை வந்து தொடங்கி வச்சிருப்பார், ஸ்ரீகுப்தர். Option C. Madhuban செப்புத்தகடு கல்வெட்டு எந்த இடத்தில் கண்டறியப்பட்டது? மதுபான் செப்புத்தகடு கல்வெட்டு எந்த இடத்தில் கண்டறியப்பட்டது? Yes, option C Punjab. Option C Punjab. Priyadarshika யாரால் எழுதப்பட்டது? பிரியதர்ஷிகா யாரால் எழுதப்பட்டது? Option D Harshar. Option D Harshar. Then Mudrarakshasam யாரால் எழுதப்பட்டது? முத்ராட்சசம் யாரால் எழுதப்பட்டது? Yes, option B Vishakhadatta. Option B Vishakhadatta. இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய காலம் என்ன? இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய காலம் என்ன? 380லிருந்து 415 வரைக்கும். 380லிருந்து 415. அஜந்தா குகைகள் டேஸ் காலத்தில் கட்டப்பட்டன. யாரினுடைய காலத்தில் கட்டப்பட்டது? எஸ், ஆப்ஷன் ஏ குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. கவி ராஜா என்று அழைக்கப்பட்டவர் யார்? கவி ராஜா. எஸ், ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். குப்த நாணய முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? குப்த நாணய முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? குப்த நாணய முறை அறிமுகம் செய்தவர்? எஸ், ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். இந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படக்கூடிய கவிஞர் யார்? இந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படக்கூடிய கவிஞர் யார்? Yes, option B Kalidasan. Option B Kalidasan. குப்தர் காலத்தில் சாகுபடி நிலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சாகுபடி நிலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Kshetra. Option A Kshetra. குப்தர்கள் காலத்தில் எத்தனை கல்வெட்டுகள் இருந்தன? Option C 42. Option C 42. குப்த நிர்வாகத்தில் பூர்பலா என கருதக்கூடிய நபர் யார்? பூர்பலா.
எஸ், கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களினுடைய நிர்வாகி தான் பூர்பலா. நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவிய குப்த மன்னர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவிய குப்த மன்னர்? Yes, option B குமாரகுப்தர். Option B குமாரகுப்தர். குப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்த பாகியான் டேஸின் முக்கிய நோக்கத்தை கொண்டிருந்தார். என்ன காரணத்துக்காக அவர் இங்கு வருகை புரிந்தார்? எஸ், கௌதம புத்தரினுடைய போதனைகளை படிப்பது தான் அவரினுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. யுனெஸ்கோ அஜந்தா குகையை உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது எப்போது? யுனெஸ்கோ அஜந்தா குகையை உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது எப்போது? Option A 1983. நிதிசாரா அதர்வைஸ் நீதிச்சரா யாரால் எழுதப்பட்டது? எஸ், ஆப்ஷன் ஏ காமாந்தகர். குப்தர்களின் முதன்மையான தொழில் எது? குப்தர்களின் முதன்மையான தொழில் எது? ஆப்ஷன் ஏ வேளாண்மை. அமரகோஷம் யாரால் எழுதப்பட்டது? அமரகோஷம் யாரால் எழுதப்பட்டது? Yes, option D Amarasimha. Option D Amarasimha. வளைவு கோபுரம் என்றால், வளைவு கோபுரம் என்றால் டாஸ். எஸ், ஷிகாரா. வளைவு கோபுரம் ஷிகாரா. அரண்மனை காவலர்களின் தலைவர் யார்? அரண்மனை காவலர்களின் தலைவர் யார்? மகா பிராட்டியரா. மகா பிராட்டியரா அரண்மனை காவலர்களினுடைய தலைவர். அஷ்டகுல அதிகாரம் யாரால் தலைமை தாங்கப்பட்டது? மகாதாரா. Option D Mahattara. Harisena சமுத்திரகுப்தரினுடைய ஆளுமையின் சாதனைகளை எத்தனை வரிகளில் இயற்றியுள்ளார்? ஹரிசேனா சமுத்திரகுப்தரினுடைய ஆளுமையின் சாதனைகளை எத்தனை வரிகளில் இயற்றியுள்ளார்? ஆப்ஷன் பி 33 வரிகள். குப்த பேரரசு எந்த ஆண்டில் வீழ்ச்சியடைய தொடங்கியது? ஆப்ஷன் பி 467. குப்தர் காலத்தில் முதன்முறையாக வெள்ளி நாணயம் வெளியிட்டவர் யார்? சந்திரகுப்தர் 2, இரண்டாம் சந்திரகுப்தர். தேவகுப்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவகுப்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர். வெள்ளி நாணயத்தில் முதலில் இடம்பெற்றவர் யார்? வெள்ளி நாணயத்தில் முதலில் இடம்பெற்றவர் யார்? சந்திரகுப்தர் 2, இரண்டாம் சந்திரகுப்தர். எந்த குப்தர் விஷ்ணுவின் பக்தர் என்று கூறப்படுகிறார்? எந்த குப்தர் விஷ்ணுவின் பக்தர் என்று கூறப்படுகிறார்? Yes, option D சமுத்திரகுப்தர். Option D சமுத்திரகுப்தர். ராமகுப்தர் யாருடைய மூத்த சகோதரர்? ராமகுப்தர் யாருடைய மூத்த சகோதரர்?
சந்திரகுப்தர் 2. சந்திரகுப்தர் 2. ராமகுப்தர் யாருடைய மூத்த சகோதரர்? இரண்டாம் சந்திரகுப்தர். டெல்லி மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் 4 வடக்கு மன்னர்களை வென்றவர் யார்? டெல்லி மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் 4 வடக்கு மன்னர்களை வென்றவர் யார்? ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரின் வாரிசு யார்? முதலாம் சந்திரகுப்தரின் வாரிசு யார்? ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். யாருடைய பேரரசு நிலை மற்ற பதிவுகளிலிருந்து ஊகிக்கப்படுகிறது? எஸ், சந்திரகுப்தர் 1. இவர் தான் ஃபர்ஸ்ட் தன்னுடைய ஆட்சி பரப்பளவை கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டவர். குப்த வம்சத்தின் முதல் பெரிய அரசர் யார்? குப்த வம்சத்தின் முதல் பெரிய அரசர். போன கேள்வி இந்த கேள்வி ஒன்று தான். எஸ், சந்திரகுப்தர் 1. எந்த குப்தர்களால் வேத சடங்குகள் நடத்தப்பட்டது? எந்த குப்தர்களால் வேத சடங்குகள் நடத்தப்பட்டது? எஸ், ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆ மற்றும் ஆ இரண்டும். ஃபர்ஸ்ட் சமுத்திரகுப்தர் மற்றும் குமாரகுப்தர். தென் நாகநந்தா யாரால் எழுதப்பட்டது? நாகநந்தா யாரால் எழுதப்பட்டது? Yes, option A Harshar. Option A Harshar. Pidari தூண் கல்வெட்டு எந்த குப்தா மன்னரை பற்றி விவரிக்கிறது? பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு எந்த குப்த மன்னரை பற்றி விவரிக்கிறது? எஸ், ஆப்ஷன் பி ஸ்கந்தகுப்தர். ரத்னாவளி யாரால் எழுதப்பட்டது? ரத்னாவளி யாரால் எழுதப்பட்டது? Yes, option C Harshar. Option C Harshar. Devi Chandraguptam. Devi Chandraguptam யாரால் எழுதப்பட்டது? தேவி சந்திரகுப்தம் யாரால் எழுதப்பட்டது? Option D Visakhadattar. Mahendraditya என்ற பட்டம் பெற்ற குப்த மன்னர் யார்? Yes, option B குமாரகுப்தர். Option B குமாரகுப்தர். காளிதாசன் என்பவர் ஒரு டேஸ். காளிதாசன் என்பவர் ஒரு சமஸ்கிருத கவிஞர். காளிதாசன் என்பவர் சமஸ்கிருத கவிஞர். சாகா, அதாவது சகான்னு சொல்றாங்க, சில இடத்துல சாகான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சாகா தானே, சாகாத இல்லை, அது ஒரு மன்னர். சாகா வெற்றியாளர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சாகா வெற்றியாளர். எஸ், சந்திரகுப்தர் 2. சந்திரகுப்தர் 2. குப்தர்கள் எந்த கலையை ஆதரித்தனர்? குப்தர்கள் எந்த கலையை ஆதரித்தனர்? நடனக்கலை. ஆப்ஷன் ஏ நடனக்கலை. குப்தர்களின் தங்க நாணயங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. குப்தர்களின் தங்க நாணயங்கள் தினாரா, தினாரா என்று அழைக்கப்பட்டன. எந்த குப்த ஆட்சியாளர் தெற்கே பிரச்சாரத்திற்கு தலைமை தாங்கினார் மற்றும் வீணை வாசிப்பதில் வல்லவர்? வீணை வாசிப்பதில் வல்லவர் அப்படின்னு கேட்டாலே டைரக்டாக சொல்ல முடியும். ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர்.
சஞ்சில ஜாதா என்றால் என்ன? சஞ்சில ஜாதா சிவப்பு சுண்ணாம்பு. சஞ்சில ஜாதானா சிவப்பு சுண்ணாம்பு. ஹஸ்த ஆயுர்வேதம் டேஸால் எழுதப்பட்டது. யாரால் எழுதப்பட்டது? பாலகாப்பாய. பாலகாப்பாய. இந்தியர்கள் பட்டு மற்றும் பிற பொருட்களை எங்கிருந்து வாங்கினார்கள்? இந்தியர்கள் பட்டு மற்றும் பிற பொருட்களை எங்கிருந்து வாங்கினார்கள்? எஸ், சீனா. சீனா. டேஸ் எனப்படும் அதிகாரிகளால் மாவட்டங்கள் கட்டுப்படுத்தப்பட்டன. மாவட்டங்கள் எந்த அதிகாரியால் கட்டுப்படுத்தப்பட்டது? எஸ், விஷயபதி. விஷயபதி. அரச சமையலறையின் கண்காணிப்பாளர் யார்? அரச சமையலறையின் கண்காணிப்பாளர் யார்? எஸ், ஆப்ஷன் சி காத்திய தபகிதா. காத்திய தபகிதா. மாவட்டத்தில் உள்ள அனைத்து நில பரிவர்த்தனைகளின் பதிவேடுகளை பராமரித்த அதிகாரி யார்? புஸ்தபால. புஸ்தபால. ஸ்ரீகுப்தாவின் காலம் என்ன? ஸ்ரீகுப்தாவினுடைய காலம் என்ன? 240லிருந்து 280 வரை. கடோத்கஜரினுடைய காலம் என்ன? 280லிருந்து 319 வரை. கடோத்கஜரினுடைய காலம் கீழே கொடுத்துருக்கேனா? ஸோ அதே கொஸ்டின் கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன், சரி மன்னிச்சுக்கோங்க. கடோத்கஜரினுடைய காலம் 280லிருந்து 319 வரைக்கும். முதலாம் சந்திரகுப்தரினுடைய காலம் 319லிருந்து 335 வரைக்கும். பிரபாவதி எந்த குப்தரின் மகள்? பிரபாவதி எந்த குப்தரின் மகள்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய மகள். இரண்டாம் சந்திரகுப்தர். குப்தர் கல்வெட்டுகளில் இல்லாத நிலையான சொல் எது? குப்தர் கல்வெட்டுகளில் இல்லாத நிலையான சொல் எது? எஸ், ஆப்ஷன் சி சேனாதிபதி. ஆப்ஷன் சி சேனாதிபதி. சூரசேனாவின் பிராகிருத வடிவங்கள் டேஸில் பயன்படுத்தப்பட்டன. மதுரா. முறையான அகழ்வாராய்ச்சிகள் டேஸில் தொடங்கியது. ஏன்னா இந்த அகழ்வாராய்ச்சியும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தானே. முறையான அகழ்வாராய்ச்சி 1915 காலகட்டத்தில் தொடங்குச்சு. யூனிவர்சிட்டி அந்த இதில் நாலந்தா சம்திங் அந்த பிளேசஸில். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்தம் பயின்று பல வருடங்கள் இங்கு செலவு செய்தவர் யார்? கியூன்சாங். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் எத்தனை நூலகங்கள் உள்ளன? 3. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் 3 நூலகங்கள் உள்ளன. ஹன்ஸ் டேஸ் என்று கூறப்படுகிறது. ஹன்ஸ் நாடோடி. சமுத்திரகுப்தரின் அரசவை கவிஞர் யார்?
எஸ், ஹரிசேனர். சமுத்திரகுப்தரின் அரசவை கவிஞர் ஹரிசேனர். பிரசஸ்தி என்றால் என்ன? பிரசஸ்தி என்றால் என்ன? எஸ், ஆப்ஷன் ஏ புகழ்ந்து. ஆப்ஷன் ஏ புகழ்ந்து. தங்க நாணயங்கள் யாரால் வெளியிடப்பட்டது? தங்க நாணயங்கள் சமுத்திரகுப்தர் வெளியிட்டார். தங்க நாணயத்தை வெளியிட்டவர் சமுத்திரகுப்தர். அமரசிம்மர் என்பவர் அமரசிம்மர் அப்படிங்கிறவர் ஒரு அகராதி ஆசிரியர். அமரசிம்மர் அகராதி ஆசிரியர். அனைத்து சாகுபடிகளும் செலுத்த வேண்டிய விளைச்சலில் 6ல் 1 பங்கு அரசனின் பங்கு. அது டேஸ் என அழைக்கப்படுகிறது. பாகா. 6ல் 1 பங்கு பாகா. தென்னிந்தியர்களுடன் நட்புறவை பேணி பாதுகாத்த குப்தர் யார்? சந்திரகுப்தர் 2. இரண்டாம் சந்திரகுப்தர் தென்னிந்தியர்களோட நட்புறவை பேணி பாதுகாத்தவர். விக்ரமா என்று அழைக்கப்படுபவர் யார்? விக்ரமா என்று அழைக்கப்படுபவர் யார்? சந்திரகுப்தர் 2. இரண்டாம் சந்திரகுப்தர். சிம்ம சந்திரன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிம்ம சந்திரன். எஸ், சந்திரகுப்தர் 2. சிம்ம சந்திரன் இரண்டாம் சந்திரகுப்தர். நரேந்திரநத்திரன். நரேந்திர, இது இடையில மாற்றிருக்கோம். எஸ், நரேந்திரத்திரன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இங்கே கொடுத்துருக்காங்களா? எஸ், இதான் சந்திரன் தான். அதான் நரேந்திர சந்திரன். நரேந்திரன் நத்திரன் கூட சில இடத்துல கொடுத்துருப்பாங்க. நரேந்திர சந்திரன் என்று அழைக்கப்படுபவர் யார்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தர். அதிகமான பட்டப்பெயர் கொண்டவர் அவர் தானே. எஸ், அமாத்யா எந்த முத்திரையில் வருகிறது? அமாத்யா எந்த முத்திரையில் வருகிறது? பீட்டா முத்திரை. அமாத்யா பீட்டா முத்திரை. விலை மதிப்பற்ற கற்களில் குப்தர் காலத்தில் மிகவும் விரிவான வெளிநாட்டு வர்த்தகம் எது? முத்து. குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதலில் எந்த குப்தாக்கள் இடம்பெற்றனர்? ஃபர்ஸ்ட் இடம்பெற்றவர் இவரை மென்ஷன் பண்ணி தான் நம்ம வந்து ஆரம்பிச்சதை சொல்லியிருப்போம். ஆப்ஷன் ஏ மகாராஜா அதிராஜா என்று அழைக்கப்பட்டவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். டேஸ் பகுதியில் பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். யாரினுடைய காலகட்டத்தில்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? மேலே பார்த்துட்டோம்ல. எஸ், குமாரகுப்தர். சங்கு ஒரு கட்டட வடிவமைப்பாளர். சங்கு, சாங் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல, சாங் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டட வடிவமைப்பாளர். விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்படுபவர் யார்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தர். மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு எந்த குப்தாவினுடைய சாதனையை எடுத்து கூறுகிறது?
முதலாம் சந்திரகுப்தர். தன்வந்திரி என்பவர் ஒரு மருத்துவர். தன்வந்திரி என்பவர் மருத்துவர். ஷேத்ரா அப்படின்னா என்ன? ஷேத்ரா மேலே நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. ஷேத்ரா அப்படின்னா எஸ், சாகுபடி நிலம், அதர்வைஸ் விளைச்சல் நிலம். குப்தர்களின் தங்க நாணயங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. தினாரா. தினாரா. விக்ரமாதித்யன் மேலே நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இரண்டாம் சந்திரகுப்தர் கீழே இருக்கு. இரண்டாம் சந்திரகுப்தர் விக்ரமாதித்யன். கிலா அப்படின்னா இதையும் நம்ம பார்த்துட்டோம். தரிசின். சக்ராதித்யர் இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டின். சக்ராதித்யர் என்று அழைக்கப்படுபவர் யார்? குமாரகுப்தர். ஆப்ஷன் பி குமாரகுப்தர். விட்டல் பட்டா அப்படிங்கிறவர் ஒரு மெஜிஷியன், மந்திரவாதி. பல பீட்டா முத்திரைகளில் பதவி டேஸ் ஆகும். பல பீட்டா முத்திரைகளில் பதவி டேஸ் ஆகும். பல பீட்டா முத்திரையில் இந்த பீட்டா முத்திரை தான் முன்னாடி பார்த்தோம். எஸ், அமாத்தியா. அதை அப்படியே மாற்றி கேட்டிருக்கோம். குப்த அரசர்களுக்கு டேஸ் பேரவை உதவியாக இருந்தது. அவங்களுக்கு உதவியாக இருந்த அவைகள் எந்தது அப்படின்னு பார்த்தோன்னா மந்திரிகள் அவை தான் உதவியாக இருந்துச்சு. எந்த முத்திரை மகா தண்டநாயகரை குறிப்பிடுகிறது? மகா தண்டநாயகரை குறிப்பிடக்கூடியது எது? அக்னிகுப்தா. அக்னிகுப்தா. மாவட்ட அளவிலான காவல்துறை அதிகாரி என்று கூறப்படுபவர் யார்? மேலே பார்த்துட்டோம் ஆல்ரெடி. எஸ், ஆப்ஷன் சி தண்டபாஷிகா. பஞ்சதந்திரம் யாரால் எழுதப்பட்டது? Option C Vishnu Sharma. இந்திய வரலாற்றின் குப்தர் காலத்தில் கிராம விவகாரங்கள் யாருடைய உதவியுடன் கிராம தலைவரால் நிர்வாகம் செய்யப்பட்டது? விசயபதியினுடைய உதவியின் பேரில். வைணவ துறவிகளான ஆழ்வார்கள் இந்தியாவின் எந்த பகுதியில் பிரபலமாக இருந்தார்கள்? தென்னிந்தியா. பரம பாகவத என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் குப்த ஆட்சியாளர் யார்? சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர். குப்தர் காலம் டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. கிளாசிக் காலம் எனவும் கருதப்படுகிறது. ரிக் வேத கால தங்க நாணயத்தினுடைய பெயர் என்ன? ரிக் வேத காலத்தில் தங்க நாணயத்தினுடைய பெயர் என்ன? நிஷ்கா. வஸ்தி அப்படின்னா என்ன பொருள்? எஸ், குடியிருப்பு, வாழக்கூடிய நிலம். போர்களில் வெற்றி பெற்றவர்களை நினைவு கூறும் வகையில் சமுத்திரகுப்தர் டேஸ் என்ற வேத வழக்கத்திற்கு புத்துயிர் அளித்தார்.
எஸ், குதிரை யாகம் நடத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுக்கு மறுபடியும் பண்ணியிருப்பாங்க. வட இந்தியாவில் சமுத்திரகுப்தர் கைப்பற்றிய ராஜ்யங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 9 ராஜ்யங்கள் வரைக்கும். கடைசி பெரிய குப்தர் யார்? கடைசி பெரிய குப்தர் பாலாதித்யர். பாலாதித்யர். குப்த பேரரசின் அரசாங்கத்திற்கு முக்கிய வருவாய் எது? எஸ், ஆப்ஷன் ஏ நிலவரி. நாலந்தாவின் முக்கிய பாடம் எது? நாலந்தாவில் கற்றுக் கொடுத்ததுல ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று பௌத்தம். அஸ்வமேத யாகம் என்றால் என்ன? அஸ்வமேத யாகம் அப்படின்னா ஒரு குதிரை தியாக பரிகாரம், குதிரையை பலியிடக்கூடிய நிகழ்வு. குப்தர்களால் எந்த மொழி பேசப்பட்டது? பிராகிருதம். ஆப்ஷன் டி பிராகிருதம். சுல்தான்கஞ்ச் புத்தரின் உயரம் என்ன? 7.5 அடி. அஷ்டதாயியை எழுதியவர் யார்? பாணினி. மகாபாஷ்யத்தை எழுதியவர் யார்? பதஞ்சலி. குப்தர்களின் காலம் என்ன? 300லிருந்து 700 வரைக்கும். தென் 6 வைசாலி முத்திரைகளில் வரக்கூடிய சொல் எது? 6 வைசாலி முத்திரைகளில் வரக்கூடிய சொல்? எஸ், ஆப்ஷன் சி குமாரமாத்தியா. சரியா? சரி, இவ்வளோ தான் நம்ம இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் பார்க்க இருக்கக்கூடிய கேள்விகள். ஸோ குப்த பேரரசு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஓவர் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு உங்களுக்கு வந்து டெஸ்ட் இல்லை, அடுத்த நாள் தான் டெஸ்ட் இருக்கும். அதாவது நாளைக்கு என்ன கிழமை உங்களுக்கு? நாளைக்கு வியாழனா? எஸ், வியாழக்கிழமை உங்களுக்கு. ஓகே, வியாழக்கிழமை நாளைக்கு வச்சுக்கலாம். நாளைக்கு டெஸ்ட் இருக்குது. நாளைக்கு டெஸ்ட்டுக்கான டாப்பிக்கை உங்களுக்கு நான் இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் ப்ளஸ் நம்மளுடைய யூடியூப்போட போஸ்ட்லேயும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்த டெஸ்ட்டு உங்களுக்கு பாலிட்டியில் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ பாலிட்டியில் ஏன்னா நமக்கு வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி அப்படி போயிட்டுருக்கோம். தென் இப்போ மறுபடியும் செகண்ட் டெஸ்ட் ஹிஸ்ட்ரி வந்தாச்சு. தென் அடுத்து பாலிட்டி போகும். தென் அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ் இருக்கும். தென் இந்த 6 டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். தென் அதுக்கடுத்து யூனிட் 6லேருந்து ஒரு சில கேள்விகள் இருக்கும். நான் உங்களுக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கான டேட் அண்ட் டைமு டாபிக்ஸை இப்போ நான் உங்களுக்கு நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. Thank you.